பீகார் மாநில சட்டப்பேரவைக்கான இரண்டாவது மற்றும் இறுதிக்கட்ட தேர்தலுக்கான வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. இரண்டாவது கட்டத்தில் இருபது மாவட்டங்களில் உள்ள நூற்று இருபத்தி இரண்டு சட்டமன்ற தொகுதிகளில் நவம்பர் பதினொன்றாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் அக்டோபர் பதிமூன்றாம் தேதி முதல் அக்டோபர் இருபது வரை நடைபெற்றது. வேட்புமனு பரிசீலனை இருபத்தொன்றாம் தேதி நடைபெற்றது. மொஹானியா தனி தொகுதி ராஷ்டிரிய ஜனதா தள வேட்பாளர் ஸ்வேதா சுமன், வால்மீகி நகர் ஜன்சுராஜ் கட்சி வேட்பாளர் ட்ரிக் நாராயண் பிரசாத்தின் வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இந்நிலையில் வேட்புமனு பரிசீலனை முடிவுற்று வேட்புமனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைகிறது. தொடர் கனமழை காரணமாக தருமபுரி மாவட்டத்தில் இன்று பள்ளிகள் மற்றும் அங்கன்வாடி மையங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிவிப்பை வெளியிட்டுள்ள மாவட்ட ஆட்சியர் சதீஷ், இன்று விடுமுறையை ஈடு செய்யும் வகையில் நவம்பர் பதினைந்தாம் தேதி வேலை நாளாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்திலிருந்து வேலூரை நோக்கி சென்ற அரசு பேருந்து ரத்னகிரி அருகே சென்னை பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையின் அருகே சர்வீஸ் சாலையில் சென்றபோது சாலையில் தேங்கியிருந்த மழைநீரில் சிக்கி பேருந்து பழுதாகி நின்றது. இதனால் பயணிகள் மழைநீரில் இறங்கி பேருந்தை தள்ளி சென்று ஓரமாக நிறுத்தினர். திருவள்ளூர் மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதிகபட்சமாக திருத்தணியில் எட்டு சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருவாலங்காடு ஏழு சென்டிமீட்டர், கும்மிடிப்பூண்டி ஆறு சென்டிமீட்டர், பூண்டி ஐந்து சென்டிமீட்டர், ஆர்கேபேட்டை, திருவள்ளூர் தலா நான்கு சென்டிமீட்டர், ஜமீன் கொரட்டூர், தாமரைப்பாக்கம், ஆவடி, ஊத்துக்கோட்டை, சோழவரம் தலா மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையில் இன்று காலை ஆறு மணி நிலவரப்படி ஒன்பது மதகுகளின் வழியாக நான்காயிரத்து நானூற்று பத்து கன அடி உபரி நீர் வெளியேற்றப்படுகிறது. அணைக்கு மூன்றாயிரத்து நூற்று தொன்னூற்று ஆறு கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. மாநிலம் முழுவதும் பதினைந்து அணைகள், ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஏரிகள் நிரம்பியுள்ளன. நீர்வளத்துறை பராமரிப்பில் தொன்னூறு அணைகள், பதினான்காயிரத்து நூற்று நாற்பத்தோரு ஏரிகள் உள்ளன. வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ளதால் சேலம், ஈரோடு, தேனி, மதுரை, திருவண்ணாமலை, கோவை, திருவள்ளூர் மாவட்டங்களில் உள்ள அணைகள் மற்றும் ஏரிகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. பல அணைகளிலிருந்து பாதுகாப்பு கருதி உபரி நீர் வெளியேற்றும் பணிகளில் நீர்வளத்துறையினர் ஈடுபட்டுள்ளனர். அணைகள் திறப்பையும் நீர்நிலைகளில் தண்ணீர் நிரம்பியுள்ளதையும் பார்ப்பதற்காக பொதுமக்கள் தங்கள் குழந்தைகளுடன் அங்கு செல்வது வழக்கம். இதனால் அசம்பாவிதம் ஏற்பட வாய்ப்புள்ளதால் பாதுகாப்பு கருதி நீர்நிலைகளுக்கு அருகே பொதுமக்கள் செல்ல நீர்வளத்துறை தடை விதித்துள்ளது. மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் இன்று ஜெர்மனிக்கு பயணம் மேற்கொள்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு இந்தியா ஜெர்மனி நாடுகளுக்கு இடையேயான உறவின் இருபத்தைந்தாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் என்பதால் இந்த பயணம் ஜெர்மனியுடனான இந்தியாவின் உறவை மேம்படுத்துவதில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கும். இந்த பயணத்தில் இந்திய ஜெர்மனி பொருளாதார விவகாரங்கள் மற்றும் எரிசக்தி அமைச்சர் கேத்ரினா ரீச்சேவை அமைச்சர் பியூஷ் கோயல் சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பின் போது இந்தோ ஜெர்மன் பொருளாதார கூட்டாண்மையை வலுப்படுத்துவது மற்றும் மேம்பட்ட வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்புக்கான புதிய வழிகளை ஆராய்வது குறித்து கவனம் செலுத்தப்படும் என்று வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தொடர்ந்து பெர்லின் சர்வதேச உரையாடல் நிகழ்விலும் அமைச்சர் கலந்து கொண்டு பேசவுள்ளார். மேலும் முன்னணி ஜெர்மன் நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அலுவலர்களையும் அமைச்சர் பியூஷ் கோயல் சந்திக்க உள்ளார்.
நாமக்கல் மாவட்டம் சேத்தமங்கலம் தொகுதி திமுக எம்எல்ஏ பொன்னுசாமி காலமானார். அவருக்கு வயது எழுபத்து நான்கு. மாரடைப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிர் பிரிந்தது. திமுகவை சேர்ந்த பொன்னுசாமி இரண்டு முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தில்லியில் காவல்துறையினர் நடத்திய என்கவுண்டரில் பீகாரை சேர்ந்த நான்கு ரவுடிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். தில்லி ரோஹிணி பகுதியில் அதிகாலை இரண்டு இருபது மணி அளவில் நடந்த என்கவுண்டரில் ரஞ்சன் பதக், பிம்லேஸ் மக்தோ, மனிஷ் பதக், அமன் தாக்கூர் ஆகியோர் உயிரிழந்தனர். சுட்டுக் கொல்லப்பட்ட நான்கு ரவுடிகள் மீது பீகார் மாநிலத்தில் பல்வேறு குற்ற வழக்குகள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படுகிறது. பீகார் தேர்தலில் நான்கு பேரும் வன்முறையை அரங்கேற்ற திட்டமிட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ரஷ்யாவின் இரு பெரும் எண்ணெய் நிறுவனங்கள் மீது அமெரிக்கா பொருளாதார தடை விதித்துள்ளது. யுக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா உட்பட பல்வேறு நாடுகள் முயற்சி செய்து வருகிறது. இந்நிலையில் ரஷ்யாவின் இரண்டு பெரிய எண்ணெய் நிறுவனங்களான ரோஸ்நெஃப்ட் மற்றும் லூகோயில் மீது அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. இந்த தடை குறித்து அதிபர் ட்ரம்ப் கூறுகையில், இந்த நடவடிக்கை நீண்ட நாட்கள் நீடிக்காது என்று தாங்கள் நம்புவதாக தெரிவித்த அவர், போர் விரைவில் தீர்க்கப்படும் என்று கூறினார். இந்த போரில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் வீரர்கள் கொல்லப்பட்டனர் என்றும், போர் முடிவுக்கு வந்து அமைதி நிலவ வேண்டும் என தான் நினைப்பதாகவும் அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தார்.